ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் எழுபத்து நான்கு. அண்டவெளியில் மூன்று நிலையான சைத்தன்யம் அல்லது பிரம்மத்தை அடையக்கூடிய நான்காவது நிலை போன்றவை கிடையாது. பிரம்மத்தில் பந்தம் அல்லது விடுதலை, நல்லொழுக்கம் அல்லது தீயொழுக்கம் ஆகியவையும் கிடையாது. பாவம் என்று உண்மையில் கூறப்படுவது அனைத்தும் துவைத பிரிவினையை உறுதி செய்கிறது. புண்ணியம் என்று கூறப்படுவது அனைத்தும் உள்ளார்ந்தமாக ஒற்றுமையை உறுதி செய்கிறது. இருப்பினும் பாவம் செய்தவன் அல்லது புண்ணியம் செய்தவன் போல நடந்து கொள்வது தனிப்பட்ட தன்னை சார்ந்த நடவடிக்கைகளை வலியுறுத்துவதாக உள்ளதால் அது பிரம்மத்தை துவைத அனுபவமாக உணர செய்கிறது. ஆகவே உண்மையான புண்ணியத்தை வெளிப்புறத்திலிருந்து மதிப்பீடு செய்ய முடியாது. புண்ணிய செயல்கள் என்பது பிரம்மத்தின் நேரடியான உணர்தலில் இருந்துதான் உருவாகிறது. அதே அதற்கு மாறான பாவ செயல்கள் என்பது மேலோட்டமான ஒன்று என்று தோன்றினாலும் அது பிரம்மத்திற்கு மாறான துவைத கருத்துக்களையே வலியுறுத்துகின்றது. முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் எழுபத்து ஐந்து. தொடர்ந்து மந்திரங்களை உச்சாடனம் செய்வதாலோ, வெறுமனே வேதங்களை பாராயணம் செய்வதாலோ அல்லது தந்திரங்களினாலோ இறுதி நிலையான பிரம்ம நிலையை அடைந்து விட முடியாது. ஒரு சிறந்த அவதூதர் தவத்தினால் தன்னை தூய்மையாக்கிக் கொண்டு முழுமையான பிரம்மத்தின் பேரானந்தத்தில் ஆட்கொள்ளப்பட்டு அதனுடன் கலந்து இருப்பார். இதைத்தான் அவர் கீதையாக எப்போதும் பாடிக்கொண்டும் இருப்பார். பிரம்மத்தை பிரம்மத்தால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியும். பிரம்மத்துடன் மீண்டும் கலக்க வேண்டுமானால் அதற்கு அனுக்கிரகம் மிகவும் அவசியமாகிறது. நம் துவைத அனுபவங்களை முற்றிலுமாக துறந்துவிட்டால் அனுக்கிரகம் ஊற்றெடுக்கும். நாம் அப்படிப்பட்ட தகுதியான நிலைக்கு வந்தடைந்தவுடன் உயர்ந்த ஒன்றான பிரம்மத்துடன் ஐக்கியமாக தொடங்குவோம். அப்போது நம்மேல் படிந்துள்ள பல்வேறு அடுக்குகள் அனைத்தும் எரிந்து சாம்பலாகிவிடும். இந்த செயல்முறையானது ஒரு குருவின் அருட்கடாட்சத்தினாலோ அல்லது உருவமற்ற பிரம்மத்தின் சைதன்யத்துடன் ஏற்படும் தொடர்பினாலோ உண்டாகும். அதாவது பிரம்மத்தின் சைத்தன்யம் அனைத்து குருக்களின் சைத்தன்யங்கள் ஒன்று சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு சைத்தன்ய நிலை. இதுதான் அவதூத பாதை. இதுதான் பாதையற்ற பிரம்மத்தின் பாதை. முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் எழுபத்து ஆறு. உண்மையில் முழுமையான வெறுமையும் இல்லை, முழுமையான நிறைவும் இல்லை. எந்த விதத்திலும் வரையறுக்கப்படுத்த முடியாத முழுமையான பிரம்மம் மட்டுமே உள்ளது. அது எப்படி இருக்கிறதோ அப்படியே உள்ளது. இதைத்தான் அவதூதர் தன் அனுபவங்கள் மூலம் அறிந்து கொண்டவைகளாக வெளிப்படுத்துகிறார். ஒரு அவதூதர் எதையும் ஊக்குவிக்கவும் இல்லை, எதையும் கருத்தாக்கம் செய்யவும் இல்லை. அவர் தன்னை பற்றித்தான் வெளிப்படுத்துகிறார். அவரே பிரம்மமாதலால் அவர் வெளிப்படுத்தும் அனைத்தும் பிரம்ம ஞானத்தையே பிரதிபலிக்கிறது. அவதூதரே பிரம்மம் என்பதை அறிந்து கொள்வோம். அவதூத கீதையின் முதலாம் அத்தியாயம் முற்றிற்று. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.